பார்வதி, உனக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கீதா, உனக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கீதா. அக்கா உங்களுக்கும் தாங்க்கா. கவிதாக்கா உங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னம்மா என்ன வாங்கிறதுக்கு வந்தீங்க கடைக்கு? அக்கா கலர் பொடி தாங்க வாங்கிட்டு வந்தேன். சோபிக்கு கலர் பொடி பத்தலையாம், அதனால சரி வாங்கிட்டு வந்தேன். நம்ம என்ன செய்யறது, எவ்வளோ வாங்கினாலும் பத்தலை பத்தலைன்னு தான் கேட்குறா. சின்ன சின்னதாக போடுறீனாலும் கேட்க மாட்டேங்கிறா. அது நல்லா போட்டாலும் பரவாயில்லையே, தப்பு தப்பாக போடுறதுக்கு கலர் பொடி இல்லைன்னா அல்றா. விடு விடு, நாம் தான் தப்பு வேலை பண்ணிட்டோம். இந்த வாட்டி ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது முக்துல் அங்கேருந்து கலர் பொடி வாங்கிட்டு வந்திருக்கணும். அங்கே வந்து எவ்வளோ இருந்தாலும் கொஞ்சமாக தான் இருக்குது. பேக்கெட் பத்து ரூபான்றாங்க. ஆனால் அது வந்து எவ்வளோ இதாக அப்படி பளிச்சுன்னு தெரியுது. இங்கே எவ்வளோ தூரம் நீ முக்துல கம்மியாக போட்டு கலர் ஜாஸ்தி போட்டால் திரி திரியாக வருது, இல்லை ஜாஸ்தி போட்டால் கலரே மக்களாக தெரியுது. சரி அதுக்கு தான் சரி வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன். அக்கா வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டாக்கா வாக்கா. சின்ன பொண்ணு எங்கே பெரிய கோலம் போட்டுனுக்கிறேன்னு அவங்க மாமியை பீத்தின்னு இருந்தா அவங்க நாற்று எனக்கிட்ட சொல்லி அவங்க உடான்னு சுட்டுருந்தா அதை பார்க்கறதாக்க போகிறோம். அப்படியா? சரி நானும் வரேன், நடமா போகலாம். ஏன் சின்ன பொண்ணு இப்படி நின்றுக்கிற? எங்கேயும் கோலம் அவ்வளோ பெருசாக போட்டுனுக்கிறேன்னு சொன்னாங்க, அதை பார்க்கறது தான் நாங்கள் மூணு பேரும் கிளம்பி வந்தோம்.
அக்கா எனக்கு தான் கோலமே போட தெரியாது. அந்த கோலமாவை எப்படி பிடிக்குன்னே தெரியாது. எங்கள் மாமியா வேற போய் கோலம் போடு கோலம் போடுன்னா நான் என்னத்த போட?
அப்போ எதுக்குடி உன் நாத்தனாவுக்கு அனுப்பியிருந்த ஃபோட்டோவை பெருசாக கோலம், அதை பார்த்துட்டு தான் நான் கவிதாக்காவும் கீதாவையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
அடியே ஊதா மண்டை, அது வந்து ஷேர் ஷர்ட்டில் எடுத்தேன். எடுத்து இது நாத்து நல்லா இருக்குதான்னு சொல்லி அவங்களுக்கு அனுப்பினடி. நான் என்ன செய்யட்டும்க்கா, எனக்கு எப்பயுமே அந்த மொக்துல எப்படி பிடிக்கணுன்றது கூட தெரியாது. சரி அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து ஃபோனை எடுத்துன்னு ஏதாவது ஆன்லைனில் புக் பண்ணால் வந்து போடுவாங்களான்னு அதை சர்ச் பண்ணிட்டு இருந்தேங்க்கா. அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை, அந்த மாதிரி ஐடியாவும் யாருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அந்த மாதிரிலாம் ஐடியாலாம் யாருக்கும் வரல. இந்த பொங்கலுக்கு இந்த ஐடியா கொடுத்துருக்கல, அடுத்த பொங்கலுக்கு அதை நிறைவேற்றிடுவாங்க. சரியா? லூசு. சரி சரி விடு சின்ன பொண்ணு, காலையிலேயே காமெடி பண்ணிட்டேன். சரி எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, சரி நான் கிளம்புறேன். நானும் வரேன்.
ஏய் ரெட்டமுடி, நீ மட்டும் ஏன்டி ஷாக்லேயே இருக்கிற, அப்படியே இருக்கிற?
சின்ன பொண்ணு உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? என்னடா இது, நாம் போயிட்டு முன்னாடி தனியாக பேசிக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு நாமளும் பார்ப்போம். சின்ன பொண்ணு எனக்குமே கோலம் போட வராது சின்ன பொண்ணு. நானும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற புள்ளைங்கள ரெண்டாவது வீதியிலேருந்து போய் கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா அந்த வீதியில் இருக்கிற புள்ளைங்களை கூப்பிட்டா வச்சுக்க சொல்லிடுவாங்களே, நான் தாம்மா அந்த கோலத்தை போட்டேன்னு சொல்லிடுவாங்கன்ட்டு அடுத்த வீதியிலேருந்து புள்ளைங்களவ சாக்லேட்டு ஐஸ்கிரீமு ஏதாவது வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்து கோலம் போட்டுட்டு காலையில் எழுந்து நான் தான் இந்த கோலம் போடுவேன்னு சொல்லுவேன். அதனால தான் நீ அந்த மாதிரி ஐடியா பண்ணி சின்ன பொண்ணு ஏன் இப்படி மாட்டிக்கிட்ட? அட கிறக்கம் பிடிச்சவளே, பூ இதெல்லாம் ஒரு பொழப்பா.
ம், ரட்டவெளி, என் கண்ணை திறந்துட்டு ரட்டவெளி, இந்த ஐடியா எனக்கு இல்லாத போச்சே. அடடடடா.
சரி நான் வர சின்ன பொண்ணு, அந்த ஐடியாவை கீப் அப் பண்ண உன் மாமியை வெளியே வரத்துக்குள்ள. சரி வரேன் என்ன?
ஆ ஆ என்னத்தை கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் போட, அந்த பிள்ளைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குற நேரம் நானே சாக்லேட் தின்னு போடுவேன். இவங்களுக்கு எதுக்கு நான் வாங்கி கொடுக்கணும்? ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் யாராவது நிறைய பேர் கோலம் போட தெரியாத அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து கோலம் போடுறீங்களா? அப்போ வந்து எங்களுக்கு வந்து மெசேஜ் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன நினச்சிட்டுங்க, இந்த வீடியோ வந்து எடுத்து தான் போடுறேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லைங்க, இது வந்து நானே எடிட் பண்ணி போடுறேன். அதனால தயவு செஞ்சு அம்மா பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.